மேடம், இப்ப Gnanasekaran குற்றவாளி என்று தீர்ப்பு வந்திருக்கு மேடம், எப்படி மேடம் பாக்குறீங்க நீங்க?
முழுக்க முழுக்க ஆஹ் ஃபர்ஸ்ட் நீதிபதிகளுக்கு மிகப்பெரிய நன்றி. ஆஹ் அதுக்கப்புறம் அந்த பெண், பாதிக்கப்பட்ட பெண் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு பிறகு ஒரு நீதி கிடைச்சிருக்கு. ஆனா இன்னும் யார் அந்த சார் என்றது ஒரு ஒரு சொல்லி யாருக்குமே புரியல. ஓகேங்களா? பாதி நீதி கிடைச்சிருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். Because Gnanasekaran என்பவர் ஆஹ் திமுக சார்ந்தவர் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இது பண்ணாலும் ப்ரூவ் ஆகி இருக்கு. இந்த மாதிரி அவங்க திமுக ஓட தொடர்புடைய ஒரு நபர், நெருங்கிய ஆஹ் அமைச்சருக்கெல்லாம் நெருங்கியமான ஒரு ஒரு நபரா வந்து அது ப்ரூவ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் மட்டும் அது மட்டும் இல்லை, இன்னைக்கு அந்த பெண்ணுக்கு குரல் கொடுத்து ஆஹ் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா edappadiyar அவர்களுடைய ஆஹ் மிகப்பெரிய போராட்டம், ஆஹ் மகளிர் அணி சார்பாகவும் நாங்க மிகப்பெரிய போராட்டமும் நடத்தினோம். ஆஹ் யார் அந்த சார் அப்படின்ற ஒரு இது ஆஹ் இது இந்த அளவுக்கு ஃபோர்ஸ் பண்ணி ஆஹ் நம்ம வந்து சோமோட்டோ எடுக்க எடுக்க வச்சு அதுக்கப்புறம் நம்மளும் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் வந்து நான் இது இன்னும் ஃபோர்ஸா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வலியுறுத்தினால இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு நீதி கிடைச்சிருக்கு அந்த பெண்ணுக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு உரிய தண்டனையும் கிடைக்கும் ஆஹ் கூடிய சீக்கிரத்துல அப்படின்றதுதான் நான் சொல்லுவேன். இன்னும் ஆஹ் பல பெண்கள் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக நாங்க தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஆஹ் ராணிப்பேட்டை சமீபத்துல ஒரு பெண் வந்து ஆஹ் பாதிக்கப்பட்டவங்க, அதுவும் திமுக நிர்வாகியால பாதிக்கப்பட்ட பெண். அந்த பெண்ணுக்காகவும் ஐயா புரட்சி தமிழர் ஐயா edappadiyar அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களும் அச்சுறுத்தல் போலீஸ்னால அச்சுறுத்தல் வருவதாக சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீதி பெற்று தருவதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆஹ் ஐயா edappadiyar அவர்களும் தொண்டர்களும் ஆஹ் பல தலைவர்களும் இது வந்து ஒரு கையில் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக நியாயம் கிடைக்கும், நியாயமே வெல்லும் அப்படின்றது நான் சொல்வேன். நான்
மேடம், இப்ப நீங்க சொன்ன மாதிரி யார் அந்த சாருன்ற மாதிரியான ஒரு கேள்விகள் வந்து இன்னும் விடை தெரியாமே இருக்குது. இவ- இவரை மட்டும் குற்றவாளியாக்கி அஹ், திமுக வந்து நிறைய பேர் காப்பாத்திருக்க மாதிரி நினைக்கிறீங்களா மேடம்?
ஏ ஒன் இவர் தான். யார் அந்த சார், நடுவுல என்ன நடந்ததுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஹ் அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு, அதுக்கப்புறம் நடுவுல விட்டாங்க, விட்டுட்டு திருப்பியும் வந்து நம்ம வலியுறுத்தினால அது வந்து திருப்பி அரெஸ்ட் பண்ணாங்க. சோ நடுவுல என்ன நடந்தது, யார் யாரெல்லாம் அந்த சாரு, யார் யாரெல்லாம் தப்பிச்சாங்க அப்படின்றது வந்து இன்னும் தெரியல. கண்டிப்பாக அது வந்து ஆஹ் பல விஷயங்கள், யார் அவருக்கு பின்னால் இருந்தாங்க, ஆஹ் யார் யாரெல்லாம் பெரிய பெரிய அமைச்சர்கள் எல்லாம் இருந்தாங்கன்றது வந்து நம்ம தெரியும்.
ஆஹ் நிறைய போட்டோஸும் ஆதாரப்பூர்வமாக வெளியில வந்திருக்கு. அவர் வீட்டுக்கு போய் ஒரு அமைச்சர் வந்து ஒருத்தர் சாப்பிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு அவங்க பேர் யூஸ் பண்ணிருக்காங்க, அந்த பேர் யூஸ் பண்ணிருக்காங்க. இல்ல இப்ப யார்கிட்ட போன் பேசியிருக்காங்கன்றது தெரியல. annamalai வந்து கூட சொல்லியிருக்காரு இந்த மாதிரி அவர்கிட்ட போன் டீடைல்ஸ் இருக்கு, அவர்கிட்ட வந்து எல்லா நம்பர்ஸும் இருக்கு, யார்கிட்ட பேசினாருன்றது அவர்கிட்ட ஆதாரபூர்வமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. நான் ஒன்னே ஒண்ணு வலியுறுத்தி கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி annamalai அவர்கள் யார் அந்த சார் என்பதுக்கு அந்த யார்கிட்ட போன் பேசியிருக்காரு என்பதை ஆஹ் போலீஸ் கிட்ட வந்து சமர்ப்பி சமர்ப்பிக்கணும், அதே மாதிரி கோர்ட்டுக்கும் சமர்ப்பிக்கணும் என்றது நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்ப இந்த திமுக அரசு வந்து கரெக்டா இந்த வழக்கை வந்து சரியான பாதையில கை எடுத்து கொண்டு போயிருக்காங்களா? இல்ல இவங்களுக்கு
திமுக வந்து சமீப காலமாக நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் சட்ட ஒழுங்குல வந்து ரொம்ப மோசமாக இருக்கு. திமுகவோட குற்றவாளிகள் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க திமுக நிர்வாகிகளாக இருந்தாங்க இருந்தாச்சுன்னா உடனே வந்து அவங்கள காப்பாற்றணும் தான் காப்பாத்தணும் தான் அவங்க பாக்குறாங்களே தவிர இன்னி வரைக்கும் பாதுகாக்கிறாங்க. நீங்க டாஸ்மாக் விஷயத்திலேயே பாருங்களேன், அந்த தம்பிகள் ஓடி போய் ஒளிஞ்சிருக்காங்க, இன்னும் வெளியில வரல. தப்பு செய்யலைன்னா எதுக்கு ஓடி போகணும்? சோ அவங்கள பாதுகாப்பு பாதுகாப்பா வச்சிருக்காங்க. இன்னி வரைக்கும் போலீஸ் எல்லாம் எங்க அவங்க எல்லாம் எங்க இருக்காங்கன்றது சொல்ல மாட்டேங்கிறாங்க. சோ அந்த அளவுக்கு ஆஹ் ஒரு ஒரு குவயட்டான ஒரு இதாதான் அவங்க வந்து திமுக வந்து கண்டும் காணாத மாதிரிதான் இருக்காங்களே தவிர இந்த குற்றவாளிகள் வந்து ஒரு ஒரு நீதி பெற்று தரணும், ஆஹ் பொதுமக்களுக்கு நீதி பெற்று தரணும் என்ற ஒரு நோக்கம் அவங்களுக்கு இல்லை. ஆஹ் தன் குடும்பத்தையும் குற்றவாளிகள் அவங்களுக்காக ஆஹ் செகண்ட் ஹேண்ட் ஜாப் பண்ணக்கூடிய வேலைகள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ, ஆஹ் ரெண்டாம் கட்ட வேலைகள் யார் யாரெல்லாம் பண்றதுக்கு வந்து குற்ற குற்றம் செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்களோ அவங்கள பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த திமுக அரசுக்கு வேலையாக வச்சிருக்காங்கன்றது நான் சொல்லுவேன்.
இப்ப வந்து இந்த அரசு சரியா இந்த வழக்கை கொண்டு போனா இந்த வழக்கை வந்து சிபிஐ தான் ஏற்கனவே நம்ம வந்து எல்லாருமே பொதுமக்கள் முதல் கொண்டு அரசியல் கட்சி தலைவர் எல்லாமே சிபிஐக்கு வந்து வழக்க மாட்டோம்னு சொன்னாங்க. இப்ப நம்மளோட கோரிக்கை இந்த இவரை மட்டும் குற்றவாளியாக்கி மற்றவன் தப்பிக்கும் பொழுது நம்மளோட கோரிக்கை என்னவா இருக்கு மேடம்?
கண்டிப்பாக இன்னும் இன் டீட்டெயில் இது கோர்ட் வந்து யார் யாரெல்லாம் இந்த விசாரிக்கும். ஏன்னா நடுவுல நீங்க வந்து கேமரா ஒர்க்கால கண்ணா பின்னான்னு சாக்கு சொல்லியிருந்தாங்க. ஆஹ் அதனால அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் வந்து கோர்ட்டு தான் வந்து கோர்ட்டு கிட்ட போனதுக்கு அப்புறம் கோர்ட்டு விசாரிச்சு இப்போ கோர்ட்டு வந்து என்ன பண்ணுதோ கண்டிப்பாக அது யார் அந்த சார்ன்றது அவங்க கண்டுபிடிப்பாங்கன்றது நாங்க நம்பிக்கையோட இருக்கோம் அப்படின்றது தான் நான் சொல்லுவேன்.
இந்த இந்த.
சிபிஐ விசாரணைக்கு போனா ரொம்ப நல்லது அப்படின்றது தான் நான் சொல்லுவேன்.